உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. தீபாண்ட வீடியோ கொஞ்ச நாளைக்கு கண்ணாடியோட தான் வரும். ஏன்னா கண்ணில் திடீரென்று ஒரு காயம், அப்போ அது மாறும் மட்டும் கண்ணாடியோட இருப்போம். ஏன்னா இந்த மொத்த சகிக்கவே இல்லாமல் போயிடும். சரி, இன்னைக்கு நாங்கள் இப்போ இங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா kilinochchi மாயவனூர் வித்தியாலயத்தில் நிற்கிறோம். இங்கே இருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கு பல தேவைகள் இருக்குன்னு எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த யுத்தத்துக்கு பிறகு வந்து மக்கள் படுற இன்னல்கள், அதையும் தாண்டி எங்களோட பொருளாதார பிரச்சனை, இப்படி பல்வேறு சிக்கல்களுக்கு மக்கள் வந்து முகம் கொடுக்கறதால தங்களோட கல்வி நடவடிக்கைகளை வந்து பிள்ளைகள்ட்ட இருந்து பாதியோட நிப்பாட்டிட்டு, அதுவும் வடக்கு கிழக்க பாத்தீங்கன்னா இப்படியான ஒரு நிலை அதிகரிச்சு கொண்டே போகுது. ஏன்னா பாடசாலை மாணவர்கள் வந்து பாடசாலை கல்வியை வந்து இடையில நிறுத்திட்டு தங்களோட வேலைகளை நோக்கி குடும்பத்தின் நிலைமை காரணமாக அதை பாதியோட நிப்பாட்டிட்டு தாங்க வேலைகளுக்கு போகலாம்னு வலிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இன்றைக்கும் இந்த கிளிநொச்சியில இருக்கிற ஒரு பாடசாலையை சந்திக்க வந்திருக்கோம். இங்க இன்னைக்கு என்னத்துக்காக வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா 18வது பிறந்த நாளை கிருஷ்ணமூர்த்தி நதுசா வந்து சுவிட்சர்லாந்துல கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றதுக்காகத்தான் இந்த பாடசாலை மாணவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஆனா இங்க இன்றைக்கு ஒரு விஷயத்த நான் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்ன தேவை இருக்குதோ அதை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பக்கத்துலேயே நின்று கரெக்டா செய்து முடிச்சிருங்கண்டு என்னோட அண்ணாவா இருக்கட்டும் அண்ணியா இருக்கட்டும் ஒவ்வொரு நாளுமே ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டே இருப்பாங்க. theepa என்ன பிளான் போட்டு வச்சிருக்கிறீங்க, என்னென்னு செய்றீங்க, எதை செய்தாலுமே கரெக்டா செய்து முடிச்சிருங்க, ஒரு பிள்ளையுமே இல்லாம இருக்கணும்னு ஒவ்வொரு நாளுமே கதைச்சு கொண்டிருப்பாங்க. இன்றைக்கு அவங்களோட சப்போர்ட்ல தான் நான் இன்றைக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிறேன். வாங்க நேரடியா அங்க போவோம். அந்த பாடசாலை மாணவர்களோட சேர்ந்து இந்திய பிறந்த நாளை நாங்க கொண்டாடுவோம்.
சண்டைப்பட தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் எல்லாரும் தருவினம் வந்து மேசனுடைய வைங்க. கவனம் காரமண்டா சொல்லுவோம் டீச்சர். வணக்கம்.
ஓ, நிறைய திங்ஸ் இருக்கு அவைக்கு.
அப்படியா? நான் உரிமையை செய்ய மாட்டேன். இதெல்லாம் அப்படி இது ஒரு கணக்கில் வச்சு நீங்கள் தனியாக தூக்குங்க. அப்புறம் அங்கே குடிங்க. இதை மூடி எடுங்க, மூடி எடுங்க, மூடி ஒரு ஆள் கையில் எடுங்க. அது அங்கே கொண்டே வச்சு மூடுவோம்.
சரியா?
உங்களுடைய பாடசாலைக்கு மாணவருடைய கற்றல் உபகரணங்கள், மதிய உணவு எல்லாவற்றையும் அன்பளிப்பாக தந்திருக்கிறார்கள். அதே சமயம் அவருடைய பிறந்த நாளையொட்டி நாங்கள் இங்கே அவர் சார்பாக கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். கிருஷ்ணமூர்த்தி நதுசா அவர்களுடைய 18வது அகவையை கொண்டாடும் முகமாக முதல் நிகழ்வாக கேக் வெட்டி நிகழ்வு ஆரம்பமாகும்.
டீச்சர் இல்லை இல்லை, ஒரு நாலு பேரை கூப்பிட்டு இதில் விட்டு விட்டு எல்லாரையும் கூப்பிடல. என்ன ஒரு வாங்க. அஞ்சாம் ஆண்டு நாலாம் ஆண்டு பிள்ளைகள் வாங்க, ஓடியாங்க. ஆ ரைட், இன்னும் ரெண்டு பேர் வாங்க, இன்னும் ரெண்டு பேர் வாங்க. முதலாம் ஆண்டில் வாங்க, முதலாம்.
இன்றைய தினம் தனது 18வது அகவையை கொண்டாடும் கிருஷ்ணமூர்த்தி தனுஷா சுவிஸ் நாட்டில் அவருடைய பிறந்த நாளை நாங்கள் கேக் வெட்டி கொண்டாடுவது அவருக்கு வாழ்த்தி நாங்கள் ஹாப்பி பர்த்டே சாங் பாடுவோம். நதுசா கேக் கட் பண்ணு.
ரெண்டு பேர் இப்படி என்ன ஒன்று. ஆ right.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nadusa, happy birthday to you. கைதட்டுங்க வேண்டாம். மாணவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அந்த கற்றல் உபகரணங்களை ஒழுங்குபடுத்தி வழங்கி உதவுமாறு அன்பாக theepa அவர்களை வேண்டுகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து theepa. இப்போ உங்களோட பாடசாலை மாணவர்களுக்கு இன்றைக்கு நாங்கள் கொடுக்க போகிறது வந்து ஒரு ஸ்கூல் பேக், மற்றது 160 பேஜ் கொப்பி 2, ஒரு 2 பென்சில், ஒரு ரேசர், ஒரு கலர் சோட், மற்றது ஒரு கொம்பாஸ். இதெல்லாம் செக் பண்ணி எடுங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு தேவையான மதிய உணவு, மற்றது சிச்சேட், கேக், வேறு ட்ரிங்க்ஸ் கரைச்சி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து எங்களை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களோட பொருளாதார பிரச்சனைக்கு பிறகு வடக்கு கிழக்கை பொறுத்த வரையில மாணவர்கள் வந்து கல்வி விதத்துல பின்தங்கி இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப நிறைய வீட்டை சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் கடினமா இருக்கிறதால பிள்ளைகள் வந்து பாடசாலைக்கு வர வரவு வீதம் எல்லாம் குறைவா இருக்கும். நிறைய பாடசாலைகளுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மாணவர்கள் எல்லாம் இந்த பாடசாலையில கொடுக்குற உணவை நம்பி வாராக்கள் நிறைய பேரா இருக்கும். என்ன பண்ண மன்னார்ல பின்தங்கின பாடசாலையிலேருந்து நிறைய பேரை போய் பார்க்க அங்க அந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வர்றது ஸ்கூல்ல மார்னிங் சாப்பாடு கொடுப்பாங்கன்றதுக்காக வருவாங்க. அப்ப அப்படி நிறைய கஷ்டப்பட்டு படிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல இப்படி ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் புலம்பெயர்ந்திருக்கிற எங்களோட சொந்தங்கள் வந்து எங்களோட நாட்டையுமே மறக்காம இன்னும் ஞாபகம் வச்சு எங்களோட மாணவர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்ப இவங்க வந்து சின்னாக்களா இருக்கிறபடியா இவங்களுக்கு நாங்க சொல்றது விளங்காது. இவங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து ஆசிரியராகிய நீங்க சொல்லி புரிய வைக்கலாம். ஏன்னா இப்படி உங்களுக்கு உதவி திட்டம் தாரவங்க வந்து அவங்களோட ஒரு முதல் நோக்கமா இருக்கிறது கல்வி ரீதியா எங்களோட பிள்ளைகள் முன்னுக்க வரணும், நாங்க ஒரு நல்ல இடத்துல எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த பிறந்த நாளைக்குரிய காசுகளை சேமிச்சு உங்களுக்கு தருவாங்க. ஏன்னா இப்ப நாங்களா இருந்தா ஒரு உடுப்படுத்து ஆடம்பரமா கொண்டாடணும்னு நினைக்கிற நேரத்துல அந்த பிள்ளைகளெல்லாம் சேர்த்து இங்க அதாவது எங்கட வடக்கு கிழக்குல இருக்கிறாக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி காசு அனுப்பி உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நாங்களே வந்து எங்களோட பிறந்த நாள்னா பாட்டி வைக்கலாம், எங்க போகலாம், எங்க சாப்பிடலாம்னு தான் யோசிப்போம். ஆனா அவங்க அதை எல்லாத்தையுமே மறந்து எங்களுக்காக அங்க இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கேக்க நாங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு நன்றி கடன் என்னண்டா, நல்ல மார்க்ஸ் எடுக்கிறது, நல்ல ஒரு இடத்துல இருக்கிறது, நல்லா படிச்சு காட்டுறது. சில வேளை அவங்க வந்து sri lanka வுக்கு வரைக்க உங்களோட ஸ்கூலை வந்து பார்த்தாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கணும். நாங்க முதல் இருந்ததை விட இப்ப எங்களோட கல்வி மட்டம் அதிகளவா இருக்கு, பிள்ளைகள் அக்கறையோட கற்கிறாங்க, ஸ்கூலுக்கு தொடர்ந்து வராங்க. ஏன்டா இப்போ ஒருக்கா கிஃப்ட் தந்தபடியா ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு வந்தா கிஃப்ட் கிடைக்கும்னு சொன்னீங்கன்னாலே பாதி பிள்ளைகள் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அது ஒரு போட்டியா இருக்கும் படிக்கிறதுக்கு. அப்ப அதனால ஆசிரியர்களாகிய நீங்க எல்லாருமே உங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட இன்றைக்கு கிடைச்ச இந்த பெருமதியான பொருட்களை பத்தி சொல்லி உங்களோட பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நீங்க ஆல்ரெடி நீங்க ஓடிக்கொண்டு தான் இருப்பீங்க, இன்னும் முயற்சி செய்யுங்கன்றது தான் என்னோட இன்றைக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இதுல என்னன்னா உங்களுக்கு சோறு இருக்குதானே, சரியா?
படியா கேளுங்க, கதைக்க கூட
இப்ப நீங்க ஜூஸ் குடிச்சிட்டு சோறு சாப்பிட்டுட்டு வீட்டை கொண்டு போய் பிஸ்கெட், கேக், பிஸ்கெட் எல்லாம் சாப்பிடுங்க, சரியா?
இப்போ ஒருத்தரும் உடைக்க கூடாது.
இப்ப எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சோறு சாப்பிட மாட்டீங்க. அடுத்த ஓடியாங்க ஓடியாங்க, குயிக்கா குயிக்கா, பசிக்குது எனக்கு பசிக்குது. அடுத்த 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 சிக்கன் வைக்கிறீங்களா? ஆ சரி.
Grade 2. பிள்ளைகள் ஏன் கதைக்கிறீங்க? விளங்குது இல்லையா? அதை சுற்றி வாங்கோ. கவனிங்கோ பிள்ளைகள், எல்லாரும் இங்கே கவனிங்கோ பிள்ளைகள். ஹாய் ஹாய் ஹாய், இங்கே கவனிங்கோ. உங்களுக்கு நிறைய பரிசு கற்றல் உபகரணங்கள் நிறைய தந்திருக்கிறார்கள், மன நிறைவாக தந்திருக்கிறார்கள். ஏன்னா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் மனமாக தந்திருக்கிறார். இந்த பிள்ளைகள் கற்க வேண்டும், என கற்றல இந்த இடர்பாடுகளை களைய வேண்டும் என்ற நோக்கோட நிறைய தந்திருக்கார். இது மட்டும் இல்லாமல் மதிய உணவு கூட உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல மதிய உணவு. அப்போ நீங்கள் எப்போதும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த நன்றியுடையவர்களாக எப்படி இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் கற்று நன்றாக வந்தால் அது நன்றிக்கு இலக்கணமாக இருக்கும். விளங்குதா? கவனிக்கிறீங்களா பிள்ளைகள்? நீங்கள் அவர்களுக்கு நன்றி உணர்வு எப்படி இருக்கணும்னு சொன்னால் நல்லா கற்க வேண்டும். கற்று அந்த நன்றி உணர்வை நீங்கள் சிறந்த மாணவர்களாக திகழ்கின்ற பொழுது அவர்களுக்கு அது பெருமதியாக இருக்கும். நீங்கள் அவர்களுக்கு கொடுக்குற பரிசு அதுதான். அவர்கள் உங்களுக்கு கற்றல் உபகரணத்தை தர நீங்கள் நன்றாக கற்று முன்னுக்கு வர வேண்டும்.
எல்லாருக்கும் வந்து கலர் சோக் கொண்டு ஒரு பாக்ஸ், 2 பென்சில், ஒரு ரேசர், ஒரு ஸ்டிக்கர் கார்டு, 2 கொப்பி, ஒரு பேக் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா அவசர அவசரமா தானே போட்டு தந்த நாங்க. எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க.
கதைக்க கூடாது, உங்களுக்கு கண்ணாலானே பார்க்குறது.
இருக்கா பிள்ளைகள்? எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருக்கா? சரி,
சரி, இப்ப அதோட உங்களுக்கு தந்த கேக்குகளை தூக்கி பேக்குக்குள்ள போட்டுட்டு நீங்க சாப்பிட்டுட்டு வீட்டை கொண்டு போங்க. சரியா எல்லாத்தையா?
இப்போ நீ போகிற இல்லை?
சந்தோஷமா எல்லாருக்கும்? சந்தோஷமா? அப்ப இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற அக்காக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு பர்த்டே வாழ்த்து சொல்லி விடுவோமா? என்ன பேர் அவங்களுக்கு? என்ன பேர் அந்த அக்காக்கு?
நதுசாக்கா.
நதுசா அக்காக்கு எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு? 18வது பிறந்த நாள். அப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடுவோமா? Happy birthday Nadusha, happy birthday to you.
எங்களுடைய வேண்டுதலை ஏற்று இப்பிரதேசத்திலே இருக்கின்ற மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுடைய பாடசாலை சமூகம் என்பது ஒரு நாளாந்த கூலி வேலையுடன் தொடர்புடைய சமூகமாகவே காணப்படுகின்றது. அவர்களுக்கு இவ்வாறான உதவிகள் கிடைப்பது மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம். அவருடைய கல்வியிலே பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கல்வி வளர்ச்சிக்கு உதவி இருக்கின்ற இவர்களுக்கு எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எனது பாடசாலையிலே 65 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். அவர்கள் அனைவருமே இங்கு அரச உத்தியோகம் பார்ப்பவர்களின் பிள்ளைகள் என்பது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஓரிருவரை தவிர மிகுதியானவர்கள் எல்லோருமே நாளாந்த கூலி வேலையுடன் தொடர்புடைய பெற்றோர்களிடம் இருந்து நமது பாடசாலைக்கு வருகை தருகின்ற பிள்ளைகளாகவே காணப்படுகின்றார்கள். அதைவிட எமது பாடசாலை நகரத்திலிருந்து மிகவும் தொலைவிலேயே அமைந்திருக்கின்றது. வரும்போது அவர்கள் பார்த்திருப்பார்கள் நினைக்கின்றேன். எங்களுடைய பாடசாலையிலே நிறைய தேவைகளும் காணப்படுகின்றன. அதையும் அவர்களிடம் ஒரு சிறு வேண்டுகோளாக நான் விடுத்து நிற்கின்றேன். எங்களுடைய பாடசாலையின் போட்டோகாப்பி மிஷின் பழுதாகிய நிலையில் தான் காணப்படுகிறது. நாங்கள் இங்கிருந்து மாணவர்களுக்கு ஒரு பரீட்சை வினாத்தாளை அச்சிடுவதாக இருந்தாலும் நீண்ட தூரம் பயணித்து தான் அதை செய்ய வேண்டியிருக்கின்றது. அவர்களிடம் இந்த ஒரு சிறிய வேண்டுதலையும் கேட்டு இவ்வாறான உதவிகளை செய்த JTV YouTube channel நிறுவனத்தினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து நன்றி.
பிள்ளைகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்கண்டு. என் பேக்குக்குள்ள என்ன இருக்கு, என்ன ஒரு ஸ்டிக்கர் வாங்குறதுன்றது எல்லாருக்கும் ஒரு ஆசையா இருக்கும். ஸ்கூல் டைம்ல எங்களுக்கு கூட ஒரு ஸ்டிக்கர் வாங்கி விட்டுறதுக்கு அம்மாட்ட போய் 10 ரூபா கேட்குற வளமே இருக்கு. இன்றைக்கு அந்த ஸ்டிக்கர் கிடைச்சதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ஒரு திரும்பி பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லாரும் எப்படி அந்த பேக்கையே பார்த்து கொண்டிருக்காங்க. உங்களோட பேர் என்ன?
ராகுலன்.
பேக் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஓ, ஹாப்பி பர்த்டே அக்கா. ஹாப்பி பர்த்டே அக்கா, இந்த பொருட்களை தந்ததுக்கு நன்றி. ஹாப்பி பர்த்டே அக்கா, இந்த பொருட்களை தந்ததுக்கு நன்றி.
இந்த பொருள் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ,
இதுல என்ன பொருள் உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு?
கொப்பி.
கொப்பியா? படிக்க விருப்பமா?
ஓ.
ஒவ்வொரு நாளும் வருவீங்களா ஸ்கூலுக்கு?
ஓ.
வராட்டி எல்லாத்தையும் கொண்டு போயிடுவோம், பரவாயில்லையா? என்ன யோசிக்கிறேன்? என்ன பேர் உங்களுக்கு?
பிரதா.
பிரதாப். பிரதாப் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
5.
5ஆம் ஆண்டா?
அனைவருக்கும் வணக்கம். இன்று 18வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் நதுசா அக்கா அவர்களுக்கு பாடசாலை மாணவர் சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இன்று எமக்கு நிறைய கற்றல் உபகரணங்களை வழங்கியதற்காக பாடசாலை மாணவர்கள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நல்லா இருக்கா சாப்பாடு? என்ன கறி நல்லா இருக்குதுல? இறைச்சி கறி. உங்களுக்கு?
எல்லா கறியும்.
எல்லா கறியும் நல்லா இருக்கா? ஓகே.
இப்போ சார் என்னென்னா எத்தனை டீச்சர்ஸ் உங்களுக்கு?
எனக்கு 5 டீச்சர்ஸ் பெர்மனெண்டாக இருக்கணும். ஒரு டீச்சர் இங்கிலீஷ் பாடத்துக்காண்டி 3 நாள் 2 நாள் வேறு பாடசாலையிலேருந்து வரவ. நான் அதிபர் 6 பேர் எங்கள் ஸ்டாஃப்.
6 பேர் மொத்தமாக.
மொத்தமாக 7 பேர். அதில் ஒரு ஆள் தான் வந்து வருவோம். 5 பேர் 5 கிளாஸுக்கும் இருக்கணும். நான் அதிபர்.
இப்போ அவங்களும் இங்கே நிற்கிறாங்களா இந்த இடத்துல?
இல்லை, அவள் இன்றைக்கு அவளுக்கு இங்கே டியூட்டி இல்லை. அவளுக்கு வியாழனும் வெள்ளியும் எங்களோட பாடசாலை, திங்கள் செவ்வாய் புதன் பக்கத்தில் உள்ள இன்னொரு பாடசாலை.
ஆ ஆ மற்றபடி நீங்கள் 6 பேர் தான் மொத்தமாக.
6 பேர் தான்.
இப்போ இல்லை 5 பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆள் வேறு லீவ் ஆண்டு.
ஒரு ஆள் இன்றைக்கு வேற இல்லை.
சரி, ஓகே. இப்போ என்னென்னா இன்னொரு சந்தோஷமான விஷயம், இப்போ பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் அவங்க செய்தவங்க இருந்தாலும் டீச்சர்ஸுக்கும் ஏதாவது கையில் கொடுத்து விடுங்கன்னு சொல்லி என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அதனால் எல்லாருக்கும் தந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் ஒருக்கா பாருங்க எவ்வளோ இருக்காண்டு.
Okay, thank you. Thank you.
Okay, பார்த்துருங்க உள்ள எவ்வளோ வச்சிருக்காண்டு. சிலவெல்லாம் குறைய வச்சுட்டேன்னா தெரியா. சரி, எவ்வளோ இருக்கு? 5000 ரூபா இருக்குது. எல்லாருக்கும் 5000 ரூபா. இந்த 5000 ரூபா வந்து அந்த வராத டீச்சர்.
அந்த வேறு.
சரியா?
ஓகே ஓகே,
ஓகே, கொடுத்துருங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தானே எல்லாருக்கும்?
நல்ல சந்தோஷம்.
இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை என்னென்னா, நான் வந்து இந்த இடத்துக்கு பேரண்ட்ஸை கூப்பிட எல்லாம் போயிட்டேன். ஏன்டா எல்லாமே டைம் கொஞ்சம் ஸ்கூல் லீவ் விட்டு இன்றைக்கு அவசரமாக தொடங்குறபடியா. இப்போ நீங்கள் வந்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் உங்களோட வேலை இப்போ புதன்கிழமை அப்படி உங்களுக்கு டைம் இருந்தால், இல்லை இதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் மீட்டிங் போடைக்க உங்களோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு கதையுங்க. இப்போ மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு பேக் வந்து பெருமதியான பேக். ஏன்னா உங்களை பார்க்கவே தெரிஞ்சிருக்கு, நல்ல பேக் தான் வாங்கினா அப்படி தான் சொல்லியிருந்தேன்.
பார்த்தேன்.
அவங்க லோக்கல் பேக் ஒன்றுமே கொடுக்கக்கூடாது, லோக்கலான எந்த வேலையுமே செய்யக்கூடாது, எல்லாம் பார்த்து பார்த்து நல்லதாக செய்யுங்கன்றாங்க. இப்போ நல்ல பேக் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்படி உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செய்கிறபடியே அவங்களுக்கு சில விஷயங்களை விளங்கப்படுத்தி ஸ்கூலுக்கு வர வச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்தாங்கன்னா தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறோம். ஓகே, நன்றி.
என்னம்மா?
சோறு, இறைச்சி,
சோறு, இறைச்சி, வேற
பருப்பு, கீரை,
பருப்பு, கீரை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிக்கணும். எல்லாம் சாப்பிட்டு முடிப்பீங்களா? ஆ, குட் பாய். சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சாப்பாடு? எல்லாரும் எல்லாம் சாப்பிட்டு முடிக்கணும். கோப்பையில மிச்சம் இருக்க கூடாது. காட்டிட்டு எனக்கு திரும்பி காட்டிட்டு எனக்கு. குட் பாய், போயிட்டு வாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டக்குன்னு எல்லாம் சாப்பிடணும்.